ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். TET சம்மந்தமாக ஒரு பத்திரிகை செய்தி வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி இது நம்ம வின்னெக்ஸோட புதிய யூடியூப் சேனல். மறக்காம இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூட வந்து பெல் பட்டன் ஆல் அப்படின்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் வீடியோ போட்டேன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன். என்ன சார் வந்து குட் நியூஸ் அப்படின்னு போட்டிருக்கீங்கன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது TET தேர்வு முறையை TET தேர்வை பழைய முறையில் OMR பேஸ்டாக வந்து வைக்கிறதுக்கு TRB வந்து முடிவு செய்துள்ளதாகவும், இந்த நடைமுறை வந்து ஜூலையில் நடக்கக்கூடிய அந்த தேர்வுகள் வந்து OMR மெத்தடே வந்து யூஸ் பண்ணுறதாகவும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பத்திரிகை செய்தியில் குறிப்பிட்டிருக்காங்க. இது வந்து குட் நியூஸ் தான். ஏன்னா நிறைய பேர் நினைக்கலாம் ஆன்லைன் எக்ஸாம் தானே ஈஸியாக இருக்கும், ஆன்லைன் எக்ஸாம் தானே சீக்கிரம் ரிசல்ட் கொடுப்பாங்க, அந்த மாதிரிலாம் நீங்கள் நினைக்கலாம். TRB வந்து ஒரு பெரிய மிஸ்டேக் ஒன்று பண்ணாங்க. பட் நம்ம எவ்வளோ அது வீடியோ போட்டோம், நிறைய பேர் ரெக்வஸ்ட் பண்ணாங்க, சில பேர் மெயில் பண்ணாங்க TRBக்கு. ஏன் சில பேர் வழக்கு தொடுத்ததாக கூட நான் கேள்விப்பட்டேன். என்ன பண்ணாங்க அப்படின்னா ஷிஃப்ட் வைஸில் வச்சாங்க எக்ஸாமை. அப்போ என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நார்மலைசேஷன் மெத்தட் பண்ணியிருக்கணும். ஏன்னா ஒரு ஷிஃப்ட்டில் கொஷின் பேப்பர் டஃப்பாக இருக்குது, ஒரு ஷிஃப்ட்டில் வந்து கொஷின் பேப்பர் ஈஸியாக இருக்குது. இது வந்து ஒரு சமநிலைப்படுத்தணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நார்மலைசேஷன் பண்ணி தான் ரிசல்ட் கொடுத்துருக்கணும். அந்த மாதிரி TRB வந்து பண்ணல, அவங்க பாட்டுக்கு நார்மலைசேஷன் பண்ணாமலே ரிசல்ட் கொடுத்து சர்டிஃபிகேட்டும் கொடுத்துட்டாங்க. ஸோ இது வந்து பெரிய ஒரு ட்ராபேக்னே பார்க்கலாம், ஒரு மைனஸ் பாயிண்ட்னே நம்ம பார்க்கலாம். ஸோ இதெல்லாம் நம்ம தடுக்கணும் அப்படின்னா தமிழகம் முழுவதும் ஆசிரியர் தகுதி தேர்வு ஒரே நாளில் ஒரே கொஷின் பேப்பர் ஒரே நாள் வச்சுட்டாங்க அப்படின்னா எல்லாருக்கும் அந்த கொஷின் பேப்பர் ஒன்றா தான் இருக்குது இல்லையா? அது வந்து ஈஸியாக இருந்தாலும் சரி கஷ்டமாக இருந்தாலும் சரி, அதனால் அதை பேஸ் பண்ணி ரிசல்ட்டு கொடுத்தாங்கன்னா அது எல்லா ஆசிரியர்களுக்கும் ஒரு காமனாக சமநிலையாக வந்து இருக்கும் அப்படின்றது தான் எல்லோருடைய எதிர்பார்ப்பு இருக்குது. இது இல்லாமல் இன்னும் நிறைய மைனஸ் பாயிண்ட் கூட அந்த ஆன்லைன் எக்ஸாமில் இருக்குது. ஸோ இதனால் வந்து ஆசிரியர் தகுதி தேர்வு என்பது இப்போ இந்த ஆண்டு வரக்கூடிய ஜூலையில் நடத்தக்கூடிய இந்த தேர்வு வந்து பழைய முறை OMR முறையிலே வந்து நடத்தலாம்னு சொல்லி TRB வந்து முடிவு பண்ணியிருக்கிறதாக இது வந்து கொடுத்துருக்காங்க. இது என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு குட் நியூஸ்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் TET எக்ஸாமுக்காக படிக்கிறீங்க அப்படின்னா இப்போ இருக்கக்கூடிய ஆன்லைன் எக்ஸாம் முறையே சரியாக இருக்குன்னு நினைக்கிறீங்களா, இல்லை பழைய மெத்தட் OMR முறைக்கே மாற்றுறது வந்து சரியாக இருக்குங்களா? நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணுங்கள். TRBயோட ஆனுவல் பிளானில் பார்த்தீங்கன்னா ஏப்ரலில் நோட்டிஃபிகேஷன் கொடுத்து ஜூலையில் வந்து எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுறதாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ 2023 நமக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து எதிர்பார்த்தோம், வரல. பட் 2024லாவது ஆசிரியர் தகுதி தேர்வு கண்டிப்பாக வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க அப்படின்றத நம்ம எதிர்பார்க்குறோம். ஸோ இவங்க சொல்லக்கூடிய இந்த மாதத்தில் வந்து நோட்டிஃபிகேஷன் வரலாம் கூட 1 or 2 month கொஞ்சம் டிலே ஆகலாம், ஏன்னா எலெக்ஷன் வரதுனால. ஸோ எப்படி இருந்தாலும் இந்த 2024 ஆசிரியர் தகுதி தேர்வு நடக்கும். அது பழைய முறை OMR முறையில் வந்து நடத்துறதுக்கு TRB வந்து திட்டமிட்டிருக்கு அப்படின்ற செய்தி உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறதுக்காக தான் இந்த வீடியோ நாங்கள் வந்து மேக் பண்ணோம். நன்றி, வணக்கம்.